பரம எதிரியாக மாறிய நட்பு, மோதலில் வெடித்த எலிமினேட்டர் சுற்று, அதிர்ச்சியில் உறைந்த குஜராத் அணி. அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் இன்றைய தினம் முதல் எலிமினேட்டர் போட்டி நடைபெற்றது. அதாவது பிளே ஆஃப் சுற்றுகள் நடந்து வருகிறது. இதில் நேற்றைய தினம் குவாலிஃபயர் முதல் போட்டியில் பஞ்சாப் அணியும் ஆர்சிபி அணியும் மோதியிருந்தது. இதில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு சென்றுவிட்டது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் முதல் எலிமினேட்டர் போட்டி தொடங்கியது. இந்த போட்டியில் மும்பை அணியும் குஜராத் அணியும் மோதியது. இந்த வருட ஐபிஎல்லில் மிகப்பெரிய பலம் வாய்ந்த அணிகளில் இந்த இரு அணிகள் முக்கியமான அணிகளாகும். அதிலும் தனது பழைய அணியான குஜராத் அணியை ஹார்திக் pandya தலைமையில் மும்பை அணி எதிர்கொள்கிறது. ஆகவே இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு மேலும் அதிகரித்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணியில் இந்த முறை பேட்டிங் செய்ய களமிறங்கிய அனைத்து பேட்ஸ்மேன்களும் சூப்பராக விளையாடியிருந்தனர். அதிலும் ஓப்பனிங் இறங்கிய நம்ம ஹிட்மேன் rohit sharma அதிரடியாக விளையாடி எண்பத்தி ஓரு ரன்கள் குவித்து விட்டார். இவரை தொடர்ந்து பேர்ஸ்டோ, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹார்திக் pandya என அனைவருமே அதிரடியில் மிரட்ட, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் மும்பை அணி இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதுவும் ஒரு பிளே ஆஃப் போட்டியில் இவ்வளவு ரன்கள் என்பது கண்டிப்பாக வின்னிங் ஸ்கோராகத்தான் இருக்க முடியும். ஆனாலும் கூட இந்த வருட ஐபிஎல் சீசனை பொறுத்தவரையில் குஜராத் அணி நிறைய முறை இருநூறு ரன்கள், இருநூத்தி பத்து ரன்கள் என்றெல்லாம் டார்கெட்டுகளை எளிதாக சேசிங் செய்திருக்கிறது. ஆகவே அந்த நம்பிக்கையில் இன்றைய போட்டியிலும் சேசிங் செய்ய களமிறங்கிய குஜராத் அணி அதே அதிரடியைத்தான் இந்த போட்டியிலும் வெளிப்படுத்தியது. அப்படியாக வெளிப்படுத்திய குஜராத் அணியில் ஆரம்பத்திலேயே சுப்மன் gill அவரது விக்கெட்டை இழந்துவிட்டார். அதாவது குஜராத் அணி இருநூறு ரன்களுக்கு மேல் சேசிங் செய்யும் போதெல்லாம் சுப்மன் கில்லின் பங்கு என்பது ஓரளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் இன்றைய போட்டியில் இவர் சொற்ப ரன்களில் அவுட்டாக, அதனாலேயே குஜராத் அணி என்னதான் அதிரடியாக விளையாடினாலும் இறுதியாக இந்த போட்டியில் தோல்வியை தழுவியிருந்தது. ஏனென்றால் இன்றைய தினம் குஜராத் அணியில் வழக்கம் போல நம்முடைய தமிழக வீரர் sai sudharsan மட்டுமே அதிரடியாக விளையாடி கடைசி வரை குஜராத் அணியின் வெற்றிக்காக போராடியிருந்தார். ஆனால் இவருக்கு பக்கபலமாக மற்ற எந்த ஒரு குஜராத் அணி பேட்ஸ்மேனும் பார்ட்னர்ஷிப் கொடுக்காததால் இந்த போட்டியில் குஜராத் அணி தோல்வியை தழுவிவிட்டது. மேலும் இந்த தோல்வியோடு குஜராத் அணி இந்த வருட ஐபிஎல் சீசனில் இவர்களது பயணத்தை முடித்து கொண்டது. இனி நாளை மறுநாள் நடக்க இருக்கும் போட்டியில் மும்பை அணியும் பஞ்சாப் அணியும் மோதும். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிதான் இறுதிப் போட்டியில் ஆர்சிபி அணியோடு மோதும். சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய போட்டியில் மும்பை மற்றும் குஜராத் அணிகளின் பர்ஃபார்மன்ஸுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.